வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு வந்து ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மானியத்தில் வந்து வீடுகளுக்கு வந்து solar அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அதிகப்படியாக எழுபத்தெட்டாயிரம் வரை மானியம் வந்து வீடுகளுக்கு வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்கள் வீடுகள்லேயும் கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு மானியத்தில் solar அமைச்சு தருகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஆழம் வந்து இரநூத்தம்பது அடி ஆழத்துக்கு வந்து மூணு H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். மொத்தம் ரெண்டு ஏக்கர் வந்து இவங்களுக்கு வந்து சொட்டு நீரை மாதிரி அமைக்கணும். அதுக்காக இரநூத்தம்பது அடி ஆழத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு டெலிவரி மூணு ஹெச்பிலேருந்து எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபொர்க்கு பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். Highly elevated structure, lightning arrester, mobile on ஆஃபோட driver, பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி, மோட்ரு கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் வாரண்ட்டி, வித்து மொபைல் ஆன் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி சிம் ரீசார்ஜோடு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரம் மோட்டார்ஸ். ஸோ இது வந்து போர்லேருந்து இரநூத்தம்பது அடி ஆழத்துலேருந்து, அதாவது கூல் கிளைமேட்டாக கிளைமேட்டை பெரிய அளவில் வெயில் இல்லாத நேரங்கள்லேயே எவ்வளோ தண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இது போல் உங்கள் இடங்களில் solar water pump வந்து போர்வெல்லுக்கு அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளலாம். கேடெக் சோலாரை தொடர்பு கொள்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்குறோம், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கிணறு, borewell, குளம், குட்டையிலேருந்து solar water pump அமைச்சு கொடுக்குறோம். நீங்கள் ஆல்ரெடி ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை கரண்ட் இழுக்க முடியாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்கு வந்து solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது நம்ம இரநூத்தம்பது அடி ஆழத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு ப்ரெஷரை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை ஒரு விவசாயிக்கு இந்த வீடியோ பிரயோஜனப்படும், இந்த விவசாய நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப்பில் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். விவசாயியோட ஒவ்வொரு முன்னேற்றமும் நம்ம நாட்டோட முன்னேற்றமும் ரெண்டும் ஒன்று தான். ஸோ விவசாயி முன்னேற முன்னேற நம்ம நாடும் முன்னேறும். அதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்க. நாங்கள் அவங்களுக்கு solar water pump நல்ல முறையில் தரமான பொருட்களை வச்சு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். விவசாய சம்பந்தமான இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் வந்து நம்ம அடிஷ்னலாக ட்ரிப் இரிகேஷனுமே உங்களுக்கு கஸ்டமருக்கு நம்ம தான் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ட்ரிப் இரிகேஷனுக்கு உங்களுக்கு மானியம் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ட்ரிப் இரிகேஷனுக்கும் நம்ம மானியம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். solar motor தவிர மற்ற எல்லாத்துக்கும் நம்ம மானியத்தில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.